கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல கேள்வி தான். ஒரே வார்த்தை தான், நல்லா இருந்தது. நல்லா இல்லைன்னு ஒன்று சொல்லலாம். இப்போ நான் அமெரிக்கா பயணம் நல்லா இருக்குதுன்னு நான் நினச்சிட்டு என்ன சொல்லணும் போகலாம், நல்லா இருந்ததே அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு மோசக்கார பாவி, எவ்வளோ கொடுத்தாலும் திருப்தியாக மாட்டேன். நல்லா இல்லைன்னு ஆரம்பிக்கலாம். இன்டர்வியூ போனால் 3 டாக்குமெண்ட் எடுத்துன்னு போ, 3 ஜெராக்ஸ் காப்பி எடுத்துன்னு போனாங்க. அங்கே ஜெராக்ஸ் காப்பியே கேட்கல, பயணம் நல்லா இல்லைன்னா. எவ்வளோ பொறுப்பாக ஒரு மனுஷன் சொன்னால் நானும் எடுத்துன்னு போனேன். ஆனால் கான்சுலேட்டில் அது மாதிரி பொறுப்பே இல்லை, ஆளை மட்டும் பார்த்து கொடுத்துட்டாங்கன்னு நல்லா இருந்ததுன்னும் அது ஒரு அனுபவம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு யார் பார்க்குறதே? நம்ம பார்க்குறோம். ஒரு சந்தர்ப்பம் எனக்கு, இந்த சந்தர்ப்பத்தை கடவுள் உணர்வு மூலியமாக தான் பண்ணுறாரு எனக்கு தர. அந்த சந்தர்ப்பத்துக்குள்ளே ஏதோ நடந்திருக்கும். ஒருத்தர் சொல்லிட்டார், இருந்தாலும் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து போய் satsang நடத்தும்போது சொல்லுவார், அமெரிக்கா இருக்கிற பூரா போயிலும் பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சுக்கிறான்னு வருன்ட்டான். அவருக்கு தெரியும், உங்களுக்கு நான் பேர் சொல்லல. ஏங்க அவரை மட்டும் காஃபி போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எங்கள் வீட்டுக்காரர் காஃபி போட்டு தராருல்ல, இவரை ஏன் காஃபி போடக்கூடாதுன்னு சொல்லல? அமெரிக்கா பயணம் நல்லா தான் இருந்தது. திரும்பவும் சொல்கிறேன், மனிதர்களோட மனநிலைன்னா என்ன இருக்குது? மாறினே தான் இருக்குது. கையில் கச்சிச்சுன்னா அது அற்பமாக்கிடுறோம் நம்ம. ஒரு பொருள் கையில் கச்சிச்சுன்னா என்ன ஆக்கிட்டோம் நம்ம? அற்பமாக்கிட்டோம். அமெரிக்கா பயணம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா சத்தியமாக கிடைக்காது. எல்லாருக்கும் கனவு தான், எல்லாராலையும் சாத்தியம் இல்லை. தவம் இருக்கிறாங்க அமெரிக்காவுக்கு போக முடியுமான்னு பணம் வச்சுன்னுக்குறாங்க. ஆனால் இந்த மனிதனுக்கு அப்படி இல்லை. யாரோ ஒரு மனிதன் மூலியமாக என்ன ஆயிடுறேன், நான் ஃபஸ்ட் கிளாஸில் போயிட்டு வரேன். இப்போ நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு நிறுத்திக்க முடியும்? நான் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்ற நன்றியோடு இருந்தது. ஏன்னா இந்த ஜீவிதம் நன்றி உள்ள ஜீவிதம் அப்படி கொண்டாடிச்சு. ஃபஸ்ட் கிளாஸில் போயிட்டு இல்லை, நமக்கு இங்கே உட்கார்ந்து கூட கால் நீட்ட முடியாது. அங்கே நல்லா ஒரு நல்லா தனியாக ஒரு போட்டு ஒருத்தர் டிக்கெட்டு போட்டு கூப்பிட்டான்னா பெரிய விஷயம் தானே. பேர் சொல்லி மற்றவங்களெல்லாம் அசிங்கப்படுத்த முடியாது. அப்போ இது நன்றியோடு வாழ்ந்துட்டு வந்துக்கிறேன். நான் ஒரு 20 நாள் என்ன பண்ணிட்டு வந்துக்கிறேன், நான் இங்கேயும் உங்களை கூட நன்றியோடு தான் இருக்கிறேன். இங்கேருந்து நான் அங்கேயும், அங்கேருந்து இங்கேயும் இல்லை. நான் அங்கே இருக்கும்போது அங்கே இருந்தேன், இங்கே இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிறேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? இது நீங்கள் என்ன பண்ணி கேட்க வேணாம், நான் எப்படி இருந்ததுன்னு கேட்க. நன்றி உள்ளவனுக்கு எல்லாமே எப்படி தான் இருக்கும்.
எனக்கு ஒருத்தன் வேர்க்கடலை உருண்டை வாங்கி தரான்னு வச்சுக்கோமே, அது எப்படி தான் இருக்கும்? பார்க்குறவங்க போனதை பொறுத்து தான். எனக்கு எப்படி குத்தான் அவன் விஷயம். வேர்க்கடலை உண்டை பெரியவர் வச்சது கிடையாது, கொடுத்தவன் தானே. அதனால் எனக்கு எல்லாமே எங்கே போனாலும் எனக்கு நன்றியோட தான் இருப்பாங்க. ஏன்னா நான் எப்படிங்கிறேன், நான் ரொம்ப இலகுவானவன். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் என்ன? இன்னைக்கு கூட காலைல தான் சொன்னார், நீ ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறையா, எவனா தூக்கிப்பான் உன்னை, என்னை யார் வேணா தூக்கிக்கலாம். இதுதான் மற்றவங்களுக்கு பிரச்சனை, யாருன்னா தூக்கின்னு போட போகிறாங்கன்ட்டு. என்ன பண்ணலாம்? அது மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு வந்தேன். எங்கேயுமே எப்படி தான் இருக்க போகிறேன், நான் சந்தோஷமாக தான் இருக்க போகிறேன். என்னை பார்த்து புற சொல்கிறோம், பின்னாடி பேசுகிறவங்க கூட கஷ்டப்படுவான். ஏன்? எனக்கு வாழ்க்கை கொண்டாட்டமானது. ஒரு காலம் அங்கேயே இருக்கிறவங்க கூட அதை என்ஜாய் பண்ணாமல் இருக்கலாம். நான் அப்படின்னாவே இல்லை. லாங் ஆர்னு ஸ்டீக்கு பீஃபு விழா எலும்புலேருந்து கறி நீங்கள் பார்த்துட்டு சாக்லேட்டுங்களையா சாப்பிட்டீங்க? அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஏன்னா கட்டம் கட்டமாக போட்டுக்குது இல்லை, அது வர சாக்லேட் கலரில் கட்டம் போய்க்குது, கூட கத்தி கப்படெல்லாம் வச்சுக்கிறானே, அப்பவும் அது சாக்லேட் மாதிரி இருக்குது. நம்ம புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட்டு இல்லை, 18 மணி நேரம் ஒரு பயணம், அங்கங்கே லான்ச்சில் போய் சரக்கு கேட்டு என்ன பண்ணலாம், அப்பப்போ வாங்கி குடிக்கிறது, கொண்டாடிட்டு வந்துடுது. இவன் மேலே முச்சி அவன் அங்கே அனுப்பிச்சி விடுவான், அங்கே ஒருத்தன் காத்திருந்து இட்டுன்னு போயிடுவான். அவன் இவன் சொல்ல நினச்சி பாருங்க, உயர்திணையில் சொல்கிறேன் நான். அவன்னா உயர்திணைன்னு ஒன்று இருக்குது. உயர்திணை உரிமையில் அவன்னா பெருமைக்குரிய விஷயம். சில பேர் அசிங்கமாக கூட அவன் இவன்னு சொல்லுவாங்க. நான் அந்த அர்த்தத்தில் அதை சொல்ல. அந்த மனிதன் அங்கேருந்து தூக்கின்னு போயிடுவான். அவன் ஒரு சில அவன் ஒரு அவனால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு இன்னொரு ஆளுக்கு தூக்கி போட்டுருவான். இப்படி அங்கங்கே என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க. இதை கேவலம் கூட பத்தலாம், என்னை தூக்கி தூக்கி பந்தான்னாங்கன்னு சொல்லலாமா இல்லையா? அப்படியும் சொல்லலாம். என்னை அங்கங்கே முக்கி முக்கி இன்பத்திலேயே முக்கி முக்கி என்ன பண்ணாங்க, பாலிலே பழம் விழுந்து தேனிலே நனைந்ததம்மா. சந்தோஷமா இருந்தேன். பாரு, இந்த மனிதனை வந்து நேசிக்கிறதுக்கு உலகத்தில் எல்லாத்துலேயுங்கிறாங்க, ஒரு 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 இடத்துலையும் அப்படின்ட்டு கூப்பிட்டு, நானும் அவங்க அண்ணன் தம்பி இல்லை, மாமா மச்சம் கிடையாது, சொந்தம் கிடையாது, எனக்கு அவனுக்கு ஒரு ரத்த பந்தம் கிடையாது, நாங்கள் ஜாதிக்கார் கிடையாது, நாங்கள் ஜாதியும் பார்க்கறது இல்லை. நான் கடவுள் சொன்னால் அவன் என்னை வாழ வச்சிட்டான். அமெரிக்கா பயணம் இப்படி இது சந்தோஷம்.
மற்றபடி நீங்கள் அமெரிக்காவை பற்றி கேட்கலாம். சும்மா அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தவங்கலாம் சும்மா பேசிக்கிறாங்களே, பீத்தல் பிதட்டலாம் அப்படிலாம் கிடையாது. சாலைகள்லாம் நல்லா இருக்குது, ஒழுங்காக போட்டு வச்சுக்கிறான். கிளைமேட் என்ஜாய் பண்ணேன். ஒரு இடத்துல வெயில், ஒரு இடத்துல வெயில்னா பெருசாக வெயில் இல்லை, குளிராத ஒரு இடம், பனி வீசாத ஒரு இடத்துல பனி வீசிச்சு, அந்த மாதிரி ஜாலியாக இருந்தேன். மனிதர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பம், நன்றி சொல்லிக்கிறேன். என்ன நீங்கள் கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணலாம்? என்ன இல்லை அமெரிக்கா பயணம் எப்படி இருந்து நீங்கள் சொல்லுவேன், நீங்கள் ஒரு நாட்டுக்கு போய் என்ன பண்ணுறது, குடியுரிமை பெற்றுட்டு என் நாட்டுக்கு வாடான்னு சொல்லலாம். ஒருத்தர் அப்படி சொன்ன உடனே நான் தான் சொன்னேன், நான் குடியுரிமை பெற போகிறேன்னேப்பா, எனக்கு அந்த ஊரில் ஒரு ஆளுக்கிறான்டா. சும்மா நினச்சேன் காலில், இது மாதிரி நம்மளை வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து ஒருத்தர் இது மாதிரி இட்டு போனான்னுட்டு வந்துட்டாங்க. ஃபோனை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டும் போயிட்டான். நான் இது மாதிரி நன்றியோடு உள்ளே நினச்சேன் நான். ஒன்று அந்த ஆள் வந்து பார்த்துட்டும் போயிட்டாரு. கேட்டவங்களுக்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ தனித்தனியாக பேருங்கெல்லாம் சொல்லி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னை எல்லோரும் என்ன பார்த்தாங்க, இந்தியாவில் எடுத்துன்னு போய் நண்டு எடுத்து போய் அங்கே விற்கிறான். எனக்கு ஒரு கோட்டு வாங்கி கொடுத்தாங்க, காஸ்ட்லி கோட்டுன்ட்டு, அது மேட் இன் இந்தியா. தரமான பொருள் எடுத்துன்னு போய் அந்த ஊரில் வச்சு அங்கேருந்து என்ன பண்ணிக்கிறேன் நான் வாங்கின்னு வந்தேன். இது பெரிய அதிசயம்தான். நல்லா இருந்தது, கொண்டாட்டமாக இருந்தேன். மற்றபடி அதை சொல்ல முடியாது. திரும்ப சொன்னாலும் அழதான் வரும். இந்த நன்றி ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.